இன்றைய தினம் இந்தியாவோடு ஒரு வலிமையான பாரதத்தை உருவாக்குகின்ற பணியிலே வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டிய ஓமந்துராருடைய ஆபரேஷன் போலோ என்கிற அந்த நிகழ்வை OPR நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பிலே இந்த நினைவு நாளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்தியாவிலே எண்ணற்ற தலைவர்கள் தோன்றியிருக்கின்றார்கள். அந்த வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களிலே ஓமந்துரார் குறிப்பிடத்தக்க வகையிலே இந்த நிகழ்வை நிகழ்த்தி காட்டியதன் மூலம் வரலாற்றிலே நீங்காத ஒரு இடத்தை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் ஹைதராபாத் நிசாம் இந்தியாவோடு இணைவதை முரண்டு பிடித்து கொண்டு வந்த அந்த நேரத்திலே நமக்காக இந்தியா ஒரு வலிமையான ஒரு நாடாக எதிர்காலத்திலே இருக்க வேண்டும் என்கிற தொலைநோக்கோடு செயல்பட்ட அந்த ஓமந்துரார் நிசாமனுடைய நடவடிக்கைகளை கண்காணித்து கொண்டு வந்தார். அந்த கண்காணிப்பின் அடிப்படையிலே தான் ஆபரேஷன் போலோ என்கிற நிகழ்வு நடைபெற்றதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தி மவுண்ட் பேட்டன் பிரபு நிசாமோடு பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். பாரத பிரதமர் அன்றைய தினம் நேரு அவர்கள் பிரதமராக இருந்தபோது உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் பட்டேல் அவர்கள் இந்த நிகழ்வுகளுக்கு பொறுப்பேற்று கண்காணித்து கொண்டிருந்த ஓமந்துராரோடு நாள்தோறும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அண்டை மாநிலமான சென்னை மாகாணத்திலே இருந்து வருகின்ற தகவல்களை மிக சிறப்பாக எடுத்துக்கொண்டு அதை ஆபரேஷன் போலோ என்கிற நிகழ்வுக்கு காரணமாக அமைந்தார் என்று சொன்னால் அது வரலாற்றிலே மறைக்கப்பட்டிருக்கிறது ஓமாந்துராரினுடைய பங்கு என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பங்களிப்பு மறந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இன்றைய தினம் ஓமந்துராருடைய நினைவாக நடத்தப்படுகின்ற OPR நினைவு தொண்டு அறக்கட்டளை இதை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வு பல்வேறு வகையிலே இந்தியாவினுடைய இராணுவத்தை பயன்படுத்தி நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கை எழுந்த போதெல்லாம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியவர், சமரச பேச்சுக்கு முக்கியத்துவம் வழங்கி நடத்தியவர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஆனால் எந்த வகையிலும் இந்தியாவோடு இணைகின்ற பேச்சு இல்லை என்கிற வகையிலே செயல்பட்டவர் நிசாம். காரணம், 85% மக்கள் நிசாம் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் இந்துக்களாக இருந்தார்கள். ஆனால் 15% பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் இருந்தார்கள். இந்த சூழ்நிலையிலே இந்துக்கள் பெருமளவிலே அலைக்கழிக்கப்பட்டது மட்டுமல்ல, பல இன்னல்களுக்கு ஆளாகின்றார்கள். இந்த இன்னல்களால் சென்னை மாகாணத்திலே தஞ்சம் புகுந்த பல இந்துக்களை காக்கின்ற பொறுப்பு ஓமாந்தூராருக்கு ஏற்பட்டுவிட்டது. அதற்காக அவர் அந்த நிகழ்வுகளை கவனித்து இந்த ஆபரேஷன் போலோவுக்கு தயார்படுத்தினார். அதற்காக பல முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அன்றைய தினம் சென்னை மாகாண பிரதமராக இருந்த ஓமந்தூராரும் மத்திய மாகாண முதல்வர்களும் மும்பை மாகாண முதல்வரும் இணைந்து மூவரும் சேர்ந்து மத்திய அரசினுடைய ஆலோசனையின் அடிப்படையில் மூன்று பகுதியிலிருந்து ஹைதராபாத்தை தாக்குவதற்கான சூழல் உருவாகின்ற சூழ்நிலையை ஹைதராபாத்துக்குள்ளே செல்லக்கூடிய வழிகளை எல்லாம் ஆய்வு செய்து அன்றைய தினம் தகவலை தந்தவர் ஓமந்தூரார். இந்த நிகழ்வு பின்னர் தனிப்பட்ட முறையிலே இந்த தமிழக சென்னை மாகாண மக்களையும் இந்துக்களையும் காக்கின்ற பொறுப்பை எடுத்துக்கொண்டிருந்த ஓமந்தூரார் இராணுவத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் அல்லது இராணுவம் ஒத்துழைக்காத நேரத்திலும் கூட கோவையிலே திரு நடராஜன் என்பவரை கொண்டு வெடிமருந்து தயாரித்து பாதுகாப்பை வழங்கி இன்றைய தினம் ஹைதராபாத் மீண்டும் ஒரு பாகிஸ்தானாக மாறாத அளவிலே நமது இந்தியாவோடு இணைவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தார் ஓமந்தூரார். அது நடந்த நிகழ்வு தினம்தான் இன்றைய தினம், அதாவது செப்டம்பர் 17. இந்த செப்டம்பர் 17 அன்றைய தினம் நடைபெற்ற இந்த நிகழ்வை தான் நாங்கள் மக்கள் மத்தியிலே மறைக்கப்பட்ட உண்மைகளை, மறைக்கப்பட்ட செய்திகளை கொண்டு சேர்க்கும் விதமாக இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறோம். OPR உடைய வரலாறே மறைக்கப்பட்ட ஒரு வரலாறாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவரது ஆட்சியிலே நடைபெற்ற நிகழ்வுகளெல்லாம் பாட புத்தகங்களிலே கொண்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த வரலாற்று தலைவனுடைய வரலாற்றை மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாட நூல்களிலே இதை சேர்க்க வேண்டும், அவரது வாழ்க்கை குறிப்பை சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். இந்த நிகழ்வுகள் நிச்சயமாக எதிர்காலத்திலே நல்ல பல நிகழ்வுகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம்.
திருமகன் ஐயா OPR அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி அதற்கு போராடி கொண்டிருக்கின்ற போராளி ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்துகிறேன்.
அதாவது நாங்கள் கடந்த ஓராண்டு காலமாக ஓபிஆருக்கு பாரத ரத்னா என்கிற விருதை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்து வருகிறோம். அதற்கு காரணம், கடந்த பல ஆண்டுகளாக, ஏன் கடந்த 70 ஆண்டுகளாக இந்த பாரத ரத்னா என்கிற இந்த கோரிக்கை பல இடங்களிலே பல தலைவர்களுக்கு வழங்கி இருக்க வேண்டும். ஆண்டுதோறும் 3 பாரத ரத்னாக்கள் வழங்குகின்ற முறை வழக்கத்திலே இருக்கிறது. ஆனால் பல நேரங்களிலே இன்றைய தினம் குறைந்து வந்து ஏறத்தாழ 50 பேருக்கு தான் இது வரலும் கொடுத்துருக்குறாங்க. இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற நேரத்திலே நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். பாரத் ரத்னா என்கிற விருது மிகப்பெரிய சாதனையை படைத்த, அதாவது வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிலே இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்காக தன்னை முழுமையாக வரலாற்றோடு இணைத்து கொண்டிருக்கின்ற ஓமந்தூராருக்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். அன்னாருக்கு புதிய பாராளுமன்ற அலுவலகத்திலே சிலை வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு அவருக்கு திருவுருவ படத்தையும் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இணைத்து இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். அதற்காக இந்த இன்றைய பாரத அரசு, பாரத பிரதமர் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலனை செய்து நிறைவேற்றி தர வேண்டும் என OPR நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பிலும் OPRனுடைய தொண்டர்களாக இந்த நல்ல ஒழுக்கமான நேர்மையான அரசியலை விரும்புகின்ற அனைத்து மக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். விரைவில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கையை கனிவோடு பரிசீலனை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
போது முக்கிய தலைவர்களில், அதாவது ஒரு ஐந்து பேரில் முக்கிய ஒருவராக திகழ்ந்தவர் ஓமந்தூரார். அம்பேத்கர் அவர்கள் சட்டங்களை இயற்றுவதற்கே இவருடைய நடைமுறையை பார்த்து தான் நிறைய தீமைகளை ஒழித்து ஊழலற்ற ஒரு ஆட்சியை, அதாவது தென்னிந்தியான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆந்திரா, தெலுங்கானா எல்லா மாநிலமும் உள்ளடக்கிய ஒரு மாகாணத்தை முதன் முதலாக ஆண்டவர் ஓமந்தூரார். ஓமந்தூரார் தோட்டம்னு இருக்குது. ஆனால் அவருக்கு ஒரு சிலை இந்த தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த ஒரு மூலையிலையுமே ஒரு சிலை இல்லை. அது ரொம்ப நாளாக இந்த தமிழகத்திலையும் மத்திய அரசாங்கத்திலையும் கோரிக்கை வச்சிட்ருக்காங்க. ஒரு சிலையை கூட இது வரைக்கும் அமர்த்தி கொடுக்காம இது அவருடைய புகழையும் அவருடைய செயல்பாடுகளையும் இரட்டிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்னு தெரியல. அவர் வந்து மதம், மொழி, இனம் வேறுபாடின்றி உழைத்தவர் இந்த நாட்டுக்காக. ஆனால் அவரை வந்து இந்த தொடர்ந்து வருகின்ற அரசாங்கங்கள் புறக்கணித்து கொண்டே இருக்கிறது. ஆகையினால உடனடியாக சென்னையிலையும் இந்தியாவிலையும் பாராளுமன்றம் அமைந்த பகுதிகளையும் அவருடைய உருவ சிலையை மட்டுமல்லாமல் அவருக்கு பாரத ரத்னா விருதை கொடுத்து சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த இந்திய அரசாங்கத்தை எங்களுடைய OPR தொண்டு அறக்கட்டளை மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.